மணி வேற பதினொன்று ஆயிடுச்சு. என் பொண்டாட்டி இந்த நேரம்லாம் நல்லா தூங்குவாளே, இன்னும் ரூமுக்கு வரவே இல்லை. ஒரு வேளை என் மேலே இன்னும் கோவத்தில் இருக்கிற போல இருக்குது. ஐயோ கடவுளே, இந்த பொண்டாட்டிங்களே இப்படிதான்ப்பா. புருஷன் ஒரு விஷயத்தை ஏன் செய்கிறான், எதுக்கு செய்கிறான்னு ஒன்றுத்தையும் புரிஞ்சுக்க மாட்டாளுங்க. சரி போய் தேடுவோம் எங்க இருக்கான்னு. என் பொண்ணு ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்கா, என் பொண்டாட்டி என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறா. ஐயோ கடவுளே, இவங்களெல்லாம் நான் எப்படி சரி பண்ண போறேன்னு எனக்கே புரிய மாட்டேங்குது. ஆனால் என்ன, எல்லாம் நல்லதுக்கு தான். சரி போய் பேசுவோம் அவள்கிட்ட.
என் நிம்மதி, சந்தோஷம், பசி, தூக்கம்னு எல்லாம் என்னை விட்டு போன மாதிரி இருக்குது. எனக்கு என்ன பண்ண போறேன்னு ஒன்றும் புரியல. நாளையிலிருந்து இந்த மனுஷன் வேற நந்தினிக்கு மாப்பிள்ளையை பார்க்க போறேன்னு சுத்திக்கிட்டு இருக்காரு. நான் என்ன பண்ண போறேன், இதெல்லாம் எப்படி தடுக்க போறேன்? கடவுளே, எனக்கு நீ தான் ஒரு வழியை காட்டணும். என்னால் முடியலை. பேசாம இப்படி ஒன்று பண்ணலாம். நந்தினியையும் சந்தோஷையும் நாளைக்கு கோயிலுக்கு வர வச்சு ரெண்டு பேருக்கும் என் தலைமையில கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறேன். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு எல்லா பிரச்சனையும். கல்யாணத்தை முடிச்ச கையோட ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கூட்டின்னு போயிட்டு ரெஜிஸ்டரும் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கூட்டின்னு வந்து ரெண்டுத்தையும் நிப்பாட்டிடுறேன். அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ நடந்துன்னு போட்டோம். ஹ, இந்த பார்வதி யாருன்னு நாளைக்கு என் புருஷனுக்கு நான் காட்டுறேன். யோ சிவகுமார், நாளைக்கு பாப்பையா பார்வதி யாருன்னு. நீ உன் மனசுல என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? பெரிய கொம்புன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்க? நாளைக்கு தெரிஞ்சிடும் உண்மையான கொம்பு யாருன்னு. இந்த பார்வதி பண்ற சம்பவத்துல நாளைக்கு சும்மா ஆடி போயிட்டு வைப்பாரு. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க? ஒரு புல்லட்டை ஓட்டிக்கிட்டு நல்லா முறுக்கு செயினை போட்டுக்கிட்டு நீ பாட்டுன்னு அப்படியே தௌலத்தா சுத்திக்கிட்டு இருந்தா நீ ஏரியால பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? இந்த பார்வதி எவ்வளோ பெரிய ஆளுங்கிறத நாளைக்கு நான் காட்டுறேன். உனக்கு சலிச்சவ நான் கிடையாது. நாளைக்கு நான் யாருன்னு தெரிஞ்சுப்பையா நீ? ஐயோ, என்ன இந்த ஆளு பின்னாடி நிற்கிறான் போல இருக்குதே. ஐயோ கடவுளே, நான் பேசினதெல்லாம் கேட்டிருப்பானோ? ஐயோ, இப்போ நான் என்ன பண்ணுறது? சரி, அப்படியே நைஸாக கண்டுக்காத மாதிரி போயிடுவோம்.
ஏ நில்றி, எங்க போற?
எங்கன்னா போகிறேன், உங்களுக்குன்னா உங்கள் வேலையை பார்த்துன்னு போங்க.
அதெல்லாம் அப்புறமா போய்க்கோ, இப்போ வா நீ என் கூட, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
எனக்கு உங்ககிட்டலாம் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க, போய் தூங்குங்க போங்க.
பாரு பார்வதி, இப்போ மட்டும் நீ என் கூட வந்து பேசலன்னு வையேன், இதுதான் நான் உங்ககிட்ட பேசுற கடைசி பேச்சா இருக்கும்.
என்ன மிரட்டுறீங்களா நீங்கள் இப்போ?
நீ எப்படி வேணாலும் வச்சுக்க, இப்போ நீ என் கூட வந்து பேசுறியா இல்லையா?
வரேங்க வரேன், வந்து தொலைகிறேன், வேற வழி.
சும்மா வாடி.
நல்ல வேளை நான் பேசுனதெல்லாம் இவர் கேட்கல போல இருக்குது. கேட்டிருந்தாரு வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பாரு. சரி போய் என்னதான் பேசுறாருன்னு கேட்போம்.
ஏண்டி, இங்கே தான் ஒரு சேர் இருக்குல்ல, இங்கே வந்து உட்காருவா.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க, நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன். என்ன விஷயம்னு சொல்லுங்க.
சரிடி கத்தாத, நைட்டு இது, சும்மா பகல் மாதிரி கத்தின்னு இருக்காத. அதுவும் இல்லாமல் மரத்துக்கு கீழே உட்காந்து இருக்கிற, எதனா பூச்சி எதனா கடிச்சிட போகுது, அதனால தான் உன்னை இங்கே வந்து உட்காருன்னா.
பரவாயில்ல இருக்கட்டும்.
எங்கப்பா பூச்சி கடிச்சாலும் பரவாயில்ல, புருஷன் பக்கத்துல மட்டும் உட்கார மாட்டேன்னு பிடிவாதமா இருக்க, அப்படிதானே?
இங்க பாருங்க, வீணா பேசி நேரத்தை கடத்தாதீங்க. என்ன விஷயமோ அதை நேரடியாக சொல்லிடுங்க.
ஆ சரிங்க டீச்சரே, பாயிண்ட்டுக்கு வரேன். நாளையிலேருந்து நந்தினிக்கு மாப்பிள்ளையை பார்க்க போறேன்னு சொன்ன உங்ககிட்ட.
உனக்கு அதுல விருப்பம் இல்லைன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம பொண்ணுக்காக அதை ஏத்திக்கேண்டி.
உங்க பொண்ணுக்கே இதுல விருப்பம் இல்லை, இதுல நான் என்ன சொல்றதுக்கு இருக்குது? உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை பண்ணிக்கோங்க, அதுதானே உங்களுக்கு முக்கியம், அதையே செய்யுங்க. நான் இதுலலாம் தலையிட போறதில்ல.
சரிம்மா, நீ எதிலையும் தலையிட வேணாம். ஆனா நான் உங்ககிட்ட ஒன்னே ஒன்று மட்டும் கேட்கறேன். உனக்கு உண்மையிலே தோணுதா நான் எல்லாத்தையும் என் விருப்பப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு?
இதை நான் இப்போ சொல்ல வேற செய்யணுமா? அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, எல்லாத்தையும் நான் என் இஷ்டப்படி தான் பண்ணுவேன், யாரும் என்னை எதுவும் கேட்கக்கூடாதுன்னு நீங்கள் தானேங்க சொன்னீங்க.
நான் சொன்னேன் தாண்டி. ஆனா நீ சொல்லு எனக்கு, நான் அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய ஆள் தானா? என் பொண்ணுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தையும், இல்லை என் பொண்டாட்டிக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தையும், இல்லை என்னை சுத்தி இருக்கிறவங்களெல்லாம் காயப்படுத்திட்டு நான் மட்டும் சந்தோஷப்படுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த நான் செய்வேனா? நீ சொல்லு, அதுக்கு பதில சொல்லு.
அப்படிதானே இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
நான் என்ன செஞ்சேன்னு சொல்ற?
சந்தோஷம் அடிச்சிட்டீங்க, அவனுக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த வித சம்மந்தமும் இல்லை, நந்தினிக்கும் அவனுக்கும் எந்த உறவும் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. நந்தினிக்கு வேற மாப்பிள்ளையை பார்க்க போறீங்க, இவ்வளோ விஷயத்த பண்ணிட்டீங்க. இப்போ என்னமோ என்ன செஞ்சேன்னு ஏதோ தெரியாத பச்சை புள்ள மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க என்கிட்ட.
அவனை அடிச்சேன்தான், அதெல்லாம் அவன் மேல இருக்க கோவத்துல தான் நான் அடிச்சேன். அதனால தான் நான் அப்படியெல்லாம் பேசினேன். மற்றபடி எதையும் நான் மனசாரெல்லாம் செய்யல.
இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நான் ரெண்டு பேரையும் பிரிச்சு வைக்கணும்னுலாம் நினைக்கலடி.
என்னது, என்ன சொன்னீங்க?
கத்தாதேடி, நீ கத்துற கத்துற நந்தினிக்கே எல்லாம் கேட்டுரும் போல. இங்க பாருடி, நான் ரெண்டு பேரையும் பிரிச்சு வைக்கணும்னு நினைக்கல.
என்னங்க உண்மையாவா சொல்றீங்க? அப்புறம் எதுக்கு அப்படியெல்லாம் பேசுனீங்க?
நந்தினி அவன் அடிச்சிட்டானேங்கிற கோவத்துல தான் அப்படியெல்லாம் பேசினேன். மற்றபடி நான் என் மனசாரெல்லாம் சத்தியமா எதுவுமே சொல்லலை. அது எப்படி நான் போய் ரெண்டு பேரையும் பிரிச்சு வைக்கணும்னு நினைப்பேன்? நான் பார்த்து பார்த்து ஆசாசியா வளர்த்த புள்ளுடி, அவனே எனக்கு மருமகனா வரான்னா நான் எப்படி அதெல்லாம் விட்டுருவேன்? வாய்ப்பே இல்லை, நான் அதெல்லாம் விடவே மாட்டேன். சந்தோஷ் தாண்டி எனக்கு மருமகனே.
எங்க என்னால் உங்களுக்கு புரிஞ்சிக்கவே முடியலங்க. காலையிலலாம் ஒரு மாதிரி பேசிட்டு இப்போ வந்து வேற என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்களே. ஐயோ எனக்கு சந்தோஷத்துல என்ன பேசுறதுன்னு கூட தெரியல. ஏங்க நீங்க நல்லா தானே இருக்கிறீங்க? எதனா குடிச்சிருக்கீங்களா என்ன?
ஏ தினம் குடிக்கிறதுக்கு நான் என்ன குடிக்காரனாடி? உண்மையாக தான் சொல்கிறேன். எனக்கு ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கணும்லாம் எந்த எண்ணமும் கிடையாது. நந்தினிக்கு மாப்பிள்ளை பார்க்க போறேன்னு கூட சொன்னதெல்லாம் சும்மா பொய் தான். நான் மாப்பிள்ளையெல்லாம் பார்க்க மாட்டேன்டி.
ரொம்ப சந்தோஷங்க. இப்போதாங்க எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு தெரியுமா? நான் அப்பவே நினைச்சேங்க, என் மனசுக்குள்ள ஒரு சின்ன எண்ணம் இருந்தது, என் புருஷன் இதெல்லாம் சும்மா தான் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு. நீங்க அறிவாளிங்க நீங்க. இதோ இப்பவே போயிட்டு எல்லாருக்கும் ஃபோனை பண்ணி சொல்லிடுறேன். முதல்ல போயிட்டு நந்தினிக்கு ஃபோன் பண்ணிச்சு நந்தினி கிட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேங்க. அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. தேவையில்லாம குழந்தை உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
அடியே காரியத்தையே கெடுத்துருவ போல இருக்கே. தயவு செஞ்சு அமைதியா இருடி, யாருக்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லாத.
ஏங்க சொன்னா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்கல்ல, ஏன் சொல்ல வேணாம் சொல்றீங்க?
சொல்ல வேணாம் பார்வதி. எந்த காரணத்து கொண்டோ யார்கிட்டயும் நான் இந்த விஷயத்தெல்லாம் பொய்யாதான் பண்ணங்கிறத நீ யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது. சத்தியம் பண்ணு எனக்கு, யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு.
ஏங்க ஏன் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது? எதுக்காக சொல்லக்கூடாது? சத்தியெல்லாம் கேட்குறீங்க. நீங்க முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுங்க, அப்பதான் நான் சத்தியெல்லாம் பண்ணுவேன்.
இங்க பாரு பார்வதி, நான் செய்யற விஷயம் எல்லாமே எல்லாரோட நல்லதுக்காகவும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது போக நம்ம பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், சந்தோஷம் ஒரு புடி பிடிக்கணும் நான். அதுக்காக தான் நான் இப்படி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ நீ எதுவும் கேட்காத, நீ சத்தியத்தை பண்ணு, அதுக்கப்புறமா நான் விஷயத்த சொல்றேன். என்னடி சத்தியம் பண்ண சொன்னா யோசிச்சுக்கிட்டே இருக்க? என் மேல நம்பிக்கை இல்லையா அப்போ உனக்கு?
நம்பிக்கை இல்லாமையா இத்தனை வருஷம் உங்க கூட கூப்பு கொட்டினேன்? அதெல்லாம் நம்பிக்கைலாம் இருக்குது. நீங்க என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்னு தெரியும். இருந்தாலும் ஏதேதோ கோவத்துல தான் உங்களை கூட நான் அப்படி பேசிட்டேன்.
சரி, நான் சத்தியம் பண்ணுறேன். சத்தியமாக நான் யார்கிட்டயும் எதையும் சொல்ல மாட்டேங்க.
ரொம்ப நல்லதுடி, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்குது. நான் சொல்ல வேணான்னு சொன்னா கூட நீ சொல்ல மாட்டதான். இருந்தாலும் உயிர் தோழிகள்லாம் உன் கூடவே இருப்பாங்க. அவளுங்க கிட்ட நீ எதையாவது சொல்லிட்டீன்னா கூட காரியெல்லாம் கெட்டுரும். அதனாலதான் உன்னை சொல்ல வேணாம்னு சத்தியம் வாங்கினேன். இப்போ நீ என் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டாவது சொல்லாம இருப்பல்ல, நீ எதை தப்பாத்துக்காத.
அதுவும் சரிதான். என்ன விஷயம்னு சொல்லுங்க.
சொல்றேன்டி, சந்தோஷ் நம்ம நந்தினிக்கு கரெக்டானவன் தான். அவன் ரொம்ப பர்ஃபெக்டான பையன்தான், நல்ல பையன்தான், எல்லாம் சரிதான். ஆனா அவன்கிட்ட நிறைய குறை இருக்குது, அதையெல்லாம் சரி பண்ணியே ஆகணும். இல்லைன்னு வையேன், நாளைக்கு ரெண்டுத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சோம்னா அது பெரிய பிரச்சனையில தான் முடியும்.
சந்தோஷ் கிட்ட குறை இருக்குதா? என்னங்க குறை இருக்குது? ஒருவேளை இந்த பொண்ணு சௌமியா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தானே, அதை தான் அப்படி சொல்கிறீங்களா?
ஏ சி, அது எப்படி குறையாவும்? அதெல்லாம் நந்தினி பார்த்துப்பா, அதுலலாம் நம்ம போவானா. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவன்கிட்ட இருக்கிற பெரிய குறைய அவன் சரியான தொடர் நடிகை பையன்டி, பயந்தாங்கோலி கோழை.
ஓ, அதை சொல்கிறீங்களா? ஆமாம், கொஞ்சம் பயந்த சுபாவம் தான் அவன்.
ஆ உனக்கே தெரியுதுல்ல, உனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் தெரியும் அவன் தொடர் நடிகைன்னு. இங்க பாரு, அன்னைக்கு நான் அவனை அடிச்சு இந்த வீட்டுக்கு அவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நந்தினிக்கு உனக்கும் எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அவனை துரத்தி விட்டா அவன் என்ன பண்ணான்? அப்படியே போயிட்டான் அவன். திரும்பி வந்தானா இங்க? இல்ல நந்தினி கிட்ட தான் பேசினானா? நேர்ல வந்தானாடி அவன்? அங்கேயே பத்து வீட்லயே இருக்கிறான்டி அவன். எனக்கு எவ்வளவு கடுப்பா இருக்குது தெரியுமா? இங்க வந்து என்கிட்ட பேசுவான், மறுநாளே காலையில அடிச்சு புடிச்சு ஓடி வருவான், மன்னிச்சிருங்க மாமான்னு சொல்லுவான்னு நினைச்சேன். ஒன்னுத்தையும் சொல்லலடி அவன். அங்கே குத்துக்கல்லாட்டம் உட்காந்துக்கிறான், பொம்பளை புள்ளியாட்டம் உட்காந்து நாங்க அழுதுன்னு இருக்கிறானாண்டி. பத்துலாம் என்கிட்ட சொன்னான். இதெல்லாம் நல்லாவா இருக்குது? அப்ப நான் வேணான்ட்டா அவன் அப்படியே போயிடுவானா என் பொண்ணை விட்டு? இல்ல நந்தினி தான் வேணான்ட்டானா அப்படியே விட்டுருவானா? என்ன பையனா இருப்பான்டி அவன். இந்நேரம் ஓடி வந்திருக்குவானா இங்க என்கிட்ட பேசி இருக்குவானா? அது எப்படி நீங்க என்கிட்ட அப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட சண்டை போட்டுருக்குவானா? எதுவும் பண்ணாம அவன் பாட்டுன்னு பொண்ணாட்டம் போய் உட்காந்து அழுதுன்னு கிடக்குறான். பொம்பளை பிள்ளைங்கள இந்த காலத்துல எவ்வளவு தைரியமா இருக்குதுங்க, என்னென்ன பண்ணுதுங்க. ஏன் நம்ம நந்தினி எடுத்துக்கோ, அவ ஏதோ ரொம்ப மனசு உடஞ்சு போனாதான் அவ அழுவா. இவன் தொட்டா சினிங்கி தொட்டத்துக்குலாம் உட்காந்து அழுதுன்னு கிடக்குறான்டி. அங்க பத்தி என்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கிறான் எல்லாத்தையும். ஏன் அதுக்கு நேர்ல வந்து பேச வேண்டியது தானே? ஏ செம்ம கடுப்பாயிடுச்சுடி எனக்கு. அவனை நினைச்சாலே இப்போ கூட எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. போயிட்டு சட்டை பூச்சி நாலு அடி அடிச்சுட்டு வரலாமான்னு கூட தோணுது. இப்படி ஒரு பயந்தாங்கோலியை வாடி நான் நந்தினிக்கு கட்டி கொடுக்கணும் யோசி நீ.
கரெக்டு தான். இருந்தாலும் அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, எப்படி மறுநாளே வந்து உங்ககிட்ட பேச முடியும் சொல்லுங்கள்? நீங்கள் நேரில் பார்த்து மறுபடியும் அவனை அடிச்சிட்டிங்கன்னா அவனுக்கும் கொஞ்சம் பயம் இருக்க தானே செய்யும்.
ஏய் இப்படி எல்லாம் பயந்துகிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாதுடி. லோகநாதனை கூட தான் நான் போட்டு அந்த அடி அடிச்சேன். ஹாஸ்பிட்டல்ல ஒரு மாசம் பெட் ரெஸ்ட் எடுத்தான். ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆன கையோட வந்து வீட்டாண்ட தண்ணி நின்னா உங்க பொண்ணு இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன் அப்படின்லாம் சொன்னானே அடி. அந்த மாதிரி சந்தோஷம் சொல்லணும்ல. லோகநாதன் மட்டும் வீட்டுல இருந்திருந்தான்னு ஏன் மறுநாளே என்னை வீடு தேடி வந்து பார்த்துருப்பான். அதே மாதிரி சந்தோஷம் வரணும்னு நான் எதிர்பார்த்தேன், அவன் வரல. அதனாலதான் இதெல்லாம் பண்ணின்னு கிடக்குறேன்.
அப்போ நந்தினிக்கு மாப்பிள்ளை பார்க்குறேன்னு சொன்னதெல்லாம் இதுக்காக தானா?
ஆமாண்டி, அப்படியெல்லாம் பண்ணவாவது விஷயத்தை கேள்விப்பட்டதும் உடனே இங்க வந்து நிப்பான்னு நினைச்சேன். ஆனா எங்க அவன் தான் வரலையே. அப்படியே நாளைக்கு ஊருக்கு கிளம்பி போறானாமே. என்னத்த பண்றது எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு ஒரு பக்கம் அப்படியே கோவம் கோவமா வருதுடி.
நானும் எதிர்பார்த்தேங்க துடிச்சு பிடிச்சி ஓடி வருவான்ட்டு, ஆனால் வரவே இல்லையே. ஷில்பா சொன்னான், அழுதானாமே உட்காந்து.
ஆமா, அதுக்கு தான் லாக்கி உக்காந்து மூக்க சிந்த சொல்லி சி கடுப்பா வருதுடி. ஆம்பளையா நேரம் வந்து பேச வேண்டியதானே, இன்னும் நேரத்துக்குடி இப்போ அப்படியே உட்காந்து அழுதுன்னு கிடக்கான். வாயில நல்லா வருதுடி. இதை விட பெருசா எதனா செய்யணும்டி. நான் பேசாம எதனா ஒரு மாப்பிள்ளையை பார்த்து இழுத்துன்னு வரேன். நான் இந்த என்கேஜ்மெண்ட்டு அந்த மாதிரி எதையாவது ஒன்று செய்வோம். கிட்ட நெருக்கத்துலயாவது அவன் வந்து ஏதாவது பேசுறானா எதனா பண்றானான்னு பார்ப்போம். ஏதாவது ஒன்று பண்ணணும்டி, பெருசா பண்ணணும். அப்போதான் அவன் திருந்துவான். அவனுக்கு பயத்தை காட்டணும்டி. உக்காந்து நீ எப்போ பாரு அழுதுன்னு கிடக்கிறது இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. சிவகுமாரோட மருமகன்னா எப்படி இருக்கணும்? ரெண்டு மருமகன் நல்லா கண்ணாட்டம் இருக்கிறானுங்க. இவன் சரியான சோப்பலாங்கியா இருக்கான்டி. இவனை செஞ்சே ஆகணும்டி, ஏதாவது செய்யணும், செஞ்சு அவனை மாத்தணும்.
கரெக்டு தாங்க, ரொம்ப சரியாக தான் சொல்கிறீங்க. அவன் சரியான சோப்பலாங்கி தான். அவனை நம்மளுக்கு ஏற்ற மருமகனாக மாற்றணுங்க. அவன் பயத்தெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து நிற்கணும். அதுக்கு நான் உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு நான் துணையாக நிற்கிறேங்க.
சரிடி சரிடி, நீ எனக்கு துணையா இருக்கிறல்ல, எனக்கு அது போதும். மலையவே மடக்கிடுவேன் நீ என் கூட இருந்தனா. இவனை மடக்கிறதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமா? பாரு, அவனை அப்படியே தூண்டில் போட்டு அப்படியே கழுத்து பிடிச்சி இழுக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷங்க. எனக்கு எனக்கு தெரியுங்க, என் மனசுக்குள்ள ஒரு ஓரத்தில் இருந்துச்சு நீங்கள் சந்தோஷம் விட்டு கொடுத்துட மாட்டீங்கன்னு. இருந்தாலும் உங்கள் மேலே ரொம்ப கோபமாக இருந்தது. நீங்கள் பேசின பேச்சும் நீங்கள் பண்ணது எல்லாம் ரொம்ப எரிச்சலாக போச்சு. ஆனால் இப்போ எனக்கு எல்லாத்தையும் நான் மறந்துட்டேன். என் மனசுலேருந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டேன். எனக்கு இப்போ ரொம்ப நிம்மதியாக இருக்குது, திருப்தியாக இருக்குது எனக்கு.
சரி பார்வதி, மன்னிச்சிருண்ணா, நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். உன்னை மட்டும் இல்லை, எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டேன் தான் நான். நான் அதெல்லாம் வேணும்னே பண்ணலடி. நம்ம சந்தோஷம் நந்தினியும் ஒன்று சேரணும், அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணேன் நான்.
அட விடுங்க, எல்லாம் நல்லதுக்கு தானே பண்ணீங்க, இதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை ரொம்ப பேசிட்டேன். அப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாது, சும்மா கோவத்தில் தான் பேசினேன், மரியாதை இல்லாமலாம் பேசிட்டேன், சாரி.
விடு பார்வதி, நீ எதுக்கு மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? நீ சொன்னதெல்லாம் சரிதானே. நான் ஒன்றும் நியாயமான ஆள் கிடையாது. ஏன்னா நான் உன்னை மூணு தடவை கை நீட்டி அடிச்சிருக்கேன். ஆனால் என் பொண்ணு என் முன்னாடி கை நீட்டி அடி வாங்கினதை என்னால் தாங்கிக்க முடியல, பார்த்துக்கிட்டு இருக்க முடியல. சந்தோஷம் போட்டு அந்த அடி அடிச்சு என் கையெல்லாம் ரத்தம். என் கையில் அந்த ரத்தத்தை பார்த்ததும் என் உடம்பு நடுங்கிடுச்சுடி. என் கடவுளே, என்னால் அதெல்லாம் இப்போ கூட யோசிச்சு பார்க்க முடியல. பெரிய தப்பு பண்ணிட்டேன்டி நான். நீ பேசுனதெல்லாம் சரிதான், நான் நல்லவனே இல்லை, நான் நியாயமானவனே கிடையாது, நான்லாம் மனுஷனா நான்.
ஏங்க அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? நீங்கள் என் மேலே இருக்க உரிமையில தான் நீங்கள் கை நீட்டினீங்க. அதுவும் இல்லாமல் சண்டை முத்தி போனதுனால தான் என்னை அடக்க முடியாமல் நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்க. விடுங்க, எதுக்கு இப்போ அதெல்லாம் பேசிக்கிட்டு? நான் சும்மா ஏதோ கோவத்தில் தான் அப்படியெல்லாம் பேசினேன். நான் பேசினா அதெல்லாம் உண்மையாயிடுமா? சும்மா இருங்க.
நீ என்னை சமாதானப்படுத்துறதுக்கு சொன்னாலும் நீ என்னை நம்பி வந்தவல்ல, நான் உன்னை கை நீட்டி அடிச்சிருக்க கூடாது. இந்த ஞான உதயெல்லாம் எனக்கு இப்போ வரல பார்வதி, அப்பவே வந்துடுச்சு. நான் உன்னை கடைசி அச்சம் பத்தியா? அப்போ நீ என்கிட்ட மூணு மாசம் பேசாம இருந்த. அது எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? நரகம் மாதிரி இருந்தது. என் மேல கை வச்சிட்டலடா, இதோட நான் உன்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு நீ பாட்டுன்னு என்கிட்ட பேசாமே இருந்தியே, ஞாபகம் இருக்கா? அந்த மூணு மாசம் அவ்வளோதாண்டி என் வாழ்க்கையை நான் வெறுத்துட்டேன். அதனால தான் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு இதோட உன் மேலே கையே வைக்க மாட்டேன்னு நான் சொன்னேன். அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் அதை கடைப்பிடிச்சிக்கிட்டு தான் வரேன். கரெக்டு தானே?
சரிதாங்க, இப்போ எதுக்கு அதையெல்லாம் பேசிக்கிட்டு?
சொல்லணும்னு தோணுச்சுடி, அதான் சொன்னேன். அதுவும் இல்லாமல் உனக்கும் எனக்கும் ஏற்பட்ட அந்த சின்ன பிரிவு தான் நம்ம ரெண்டு பேரையும் ரொம்ப நெருக்கமாக்குச்சு. இப்போ வரைக்கும் நம்ம எந்த சண்டையும் போடாமல் சந்தோஷமா தானே இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப சரியாக தான் சொல்கிறீங்க.
சிவகுமார் எல்லாத்தையும் கரெக்டாக தாண்டி சொல்லுவேன்.
சரிங்க, எல்லாம் சரிதான். இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு. இப்போ நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரிவு ஏற்பட்டதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமாயிட்டோம். அதே மாதிரி நந்தினிக்கும் சந்தோஷுக்கும் இருக்கிற பிரிவு இல்லை, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் பிரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி தானே?
ஆமாண்டி, அதே தான். நான் எப்படி இன்ன வரையும் உன் பின்னாடி சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கணும், அதே மாதிரி அவனும் என் பொண்ணு பின்னாடி சுற்றணும். அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணியே தீரணும். அவனாதான் இங்கே வரமாட்டான். அவனுக்கு தைரியத்தை ஏற்படுத்தணும். நந்தினியை உண்மையிலேயே பிரிஞ்சுட்டு ஓமோங்கிற பயத்தை தூண்டணும். இன்னும் நல்லா தூண்டணும். அதெல்லாம் செய்யணும்டி. இப்போ மாப்பிள்ளைங்கிற ஒரு குண்டை போட்டிருக்கோம்ல, இரு, இந்த குண்டு கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்யும். அவன் மனசை போட்டு அப்படியே பிசையும். இப்போ மாப்பிள்ளைன்னு சும்மா மாமா பாவலா கட்டுறாருன்னு அவன் மனசுல ஒரு தோணல் இருக்கலாம். அதை உடச்சி உண்மையாக ஒரு பையனை தூக்கின்னு வந்து இங்கே நிறுத்தணும். அது அவனுக்கு தெரியணும். அதுக்கு தான் அடுத்த வாரம் எல்லாரையும் இங்கே வர சொல்லியிருக்கிறேன். டம்மி மாப்பிள்ளை ஒன்று ரெடி பண்ணுவோம், சரியா? அவனை ஆனால் டம்மியாக இருக்கக்கூடாதுடி. பையன் நல்லா சந்தோஷம் விட நல்லா ஹேண்ட்ஸமாக இருக்கணும். நல்லா மீச தாடின்னு பயங்கரமாக இருக்கணும் பையன். அப்படி ஒரு பையனை பார்த்து கூட்டின்னு வரேன். நம்ம ஃபேக்ட்ரிலேயே எவனா கிடைக்கிறானான்னு பார்க்குறேன், சரியா?
ஆ சரிங்க, பாருங்க பாருங்க. அதுவும் இல்லாமல் பையனை பார்த்து எல்லாரும் பொறாமப்படுற மாதிரி இருக்கணும். நல்லா ஒசரமான பையனை பாருங்க, சந்தோஷோட ஒசரமாக இருக்கணும்.
ஏன் சந்தோஷே ஆறு புள்ளி ரெண்டோ மூணோ இருக்கிறான். அவனை விட ஹைட்டுன்னா என்னடி ஏழு அடி பார்க்க சொல்றான்.
பாருங்க, டம்மி மாப்பிள்ளை தானே, என்ன ஒரிஜினலாக கல்யாணம் பண்ணி வைக்க போகிறான். நீங்கள் பாருங்க, அவனை பார்த்து பொறாம பண்ணும். சந்தோஷ் வயிறு எரியணும், ஐயோ நம்மளை விட நல்லா இருக்கிறானே இந்த பையன்ட்டு. அதுலையாவது அவன் அடிச்சு பிடிச்சி இங்கே வந்து நம்ம கிட்ட பேசணுங்க. நீங்கள் பாருங்க, நம்ம பண்ணலாம் இதெல்லாம்.
சரி சரி, ஆனா இந்த நம்ம பண்ணலான்னு பத்தியா, அது மட்டும் வேணாம். நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும், நீ வர வேணாம் இதுல.
ஏங்க அப்படி சொல்கிறீங்க? நானும் உங்களுக்கு உதவி பண்ணுவேன்ல.
அடியே பைத்தியக்காரியே, இப்போ நீயும் என் கூட சேர்ந்து மாப்பிள்ளை பாக்குறேன்னு இறங்கிட்டேன்னா எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடாது. என்னடா நேற்று வர ரெண்டு பேரும் சண்டை போட்டுன்னு இருந்தாங்க, இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து மாப்பிள்ளை பார்த்துன்னு இருக்கிறாங்களேன்னு. அதுவும் இல்லாம சந்தோஷ தவிர யாரும் மருமகனா எனக்கு வரக்கூடாதுன்னு இன்னைக்கு தானடி நீ எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருந்த. அதனால கோச்சிங்கின்னு எல்லாம் போனியே என்கிட்ட இருந்தியா. கொஞ்சம் யோசிடி நீ பண்ணதெல்லாம்.
அட ஆமாம்ல, பெருசாக வீர வசனம்லாம் பேசினல்ல நான் இன்னைக்கு. ஐயா இப்போ என்னங்க பண்ணுறது? அப்போ எல்லாத்தையும் நீங்களே தனியாக பார்த்துப்பீங்களா?
இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லடி, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும், சரியா? நீ எப்பொழுதும் போல என்கிட்ட சண்டை போட்டுனே இரு. அதுவும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது.
என்னதுங்க?
இப்ப நடக்கிற பிரச்சனையை இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். அதுக்கு நீ என்ன பண்ணணும்னா, நாளைக்கு கோச்சிக்கிட்டு நீ இங்கிருந்து என்னை விட்டு கிளம்பி போகணும்.
ஏங்க நான் எதுக்கு உங்களை விட்டு கோச்சிக்கின்னு போனா?
சொல்றது கேளுடி. நாளைக்கு எல்லாரும் சென்னைக்கு கிளம்பி போவாங்க. இங்க வந்து எல்லாரும் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு தான் போவாங்க. எல்லாரும் முன்னாடி நீ என்ன தெரியுமா சொல்லணும், உன்னோடலாம் நல்லா இருக்க முடியாது, நீ ஆச்சு உன் பொண்ணாச்சு என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லிட்டு நீ பேக்கை தூக்கிக்கிட்டு ஷில்பா வீட்டுக்கு கிளம்பி போயிரு. அங்கதான் நம்ம பொண்ணு அர்ச்சனா இருக்கால, அவ வீட்டுல தங்கிக்க, சரியா? அப்போ சந்தோஷுக்கு இன்னும் கொஞ்சம் பயம் வரும். ஐயோ நம்மளால அத்தையும் மாமாவும் பிரிஞ்சிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயத்தை போடுவோம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்போதான் அவனுக்குள்ள இருக்கிற பயம் எல்லாம் அப்படியே மறைஞ்சு வீரம் தன்னால பொங்கி வரும்.
பொங்குன்றீங்க?
பொங்க வைப்போண்டி, அதுக்கு தானே நம்ம இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ ஃபர்ஸ்ட் அங்கே போ, அதுக்கப்புறம் நான் வேற ஒன்று யோசிச்சு சொல்றேன், அதையும் நீ செய்யு, சரியா?
ஏங்க நீங்க ரொம்ப அறிவாளியா பேசுறீங்க. எனக்கு அப்படியே உங்களை அப்படியே கண்ணில் ஒத்திக்கணும் போல இருக்குது. இங்க பாருங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ நான் செய்றேன். காலையிலேயே பேக்கை தூக்கிக்கிட்டு கிளம்பிடுறேங்கிறது உங்களோட எனக்கு எல்லாம் முடிஞ்சுது.
எனக்கும் உன் கூட எல்லாம் முடிஞ்சுதுடி, பாடி கிளம்பி பாடி நாளைக்கு.
சரிங்க, எல்லாத்தையும் நம்ம நினைச்ச மாதிரி செஞ்சு முடிப்போம். ஏங்க நான் இல்லாத போது நீங்களும் உங்க பொண்ணு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க? உங்க பொண்ணுக்கு பெருசா எதுவும் சமைக்க தெரியாது. மிஞ்சி மிஞ்சி போனா அந்த நூடுல்ஸ் செய்யும், அவ்வளவுதான். உங்களை மூணு வேளையும் நூடுல்ஸ் போட்டே சாவச்சிரும். என்ன பண்றது சாப்பாட்டுக்கு?
அதான் என் மூத்த பொண்ணு புஷ்பா இருக்கிறாள், அவ நல்லா ருசியா சமைச்சு போட போறான், அங்க போய் உட்காந்து சாப்பிட போறான், அவ்வளவுதான். நந்தினியும் அங்க உட்காந்து சாப்பிட போறான். அதுவும் இல்லாம அந்த அம்மா வந்து வீட்டை விட்டு துரத்திட்டோம்ல, நானும் நந்தினியும் அங்க போய் இருக்க போறான். விடிடி, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். எல்லாத்தையும் பிளான் பண்ணி வச்சுட்டு தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான்.
ஆஹா சூப்பருங்க, ரொம்ப சந்தோஷம். ஏங்க நம்ம பிளான்ல இன்னும் கொஞ்சம் பேர் சேர்த்துப்போமா? நம்ம ரெண்டு பேரும் மட்டும் எப்படிங்க எல்லாத்தையும் பண்றது? இன்னும் கொஞ்சம் பேர் இருந்தா இன்னும் ஈஸியா இருக்கும்ல வேலையை முடிக்கிறதுக்கு.
இருக்கட்டும்டி, இப்போதைக்கு நமக்குள்ளேயே இருக்கட்டும். நான் பாரு, நான் வாங்கிட்ட மட்டும் தான் இந்த விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்னும் கேட்டா முரளி, அசோக், பத்து யாருக்கும் இந்த விஷயம் தெரியாது தெரியுமா?
அப்படியாங்க, அவங்க மூணு பேருக்கும் எதுவும் தெரியாதா? என்கிட்ட மட்டும்தான் சொல்லியிருக்கீங்களா?
ஆமாண்டி, அவனுங்க கிட்டலாம் நான் சொல்லலை. ஏன் தெரியுமா? நான் பண்ற விஷயம்லாம் எல்லாருக்கும் பத்திக்கிட்டு வரணும், அதனால தான் அவனுங்க என்னை திட்டினே இருக்கணுன்றதுனால தான் நான் சொல்லலை. நீயும் என்னை திட்டுறதான், ஆனா அவனுங்கள மாதிரி கிடையாது. அவனுங்க என்னை திட்டினாலும் என்னை விட்டு போக மாட்டானுங்க, என்கிட்ட பேச மாட்டானுலாம் சொல்ல மாட்டானுங்க. ஆனா நீ அப்படி கிடையாதுல்ல, என்னை திட்டிட்டு என்கிட்ட பேச மாட்டேன்னு வேற சொல்லிட்டு போயிடுவ. இன்னைக்கு கூட அப்படி தானே பண்ண, அதான் உன்கிட்ட சொல்லிட்டேன்.
அதுவும் சரிதான். இருந்தாலும் முரளி அண்ணன்கிட்ட மட்டும் விஷயத்த சொல்லியிருக்கலாமோன்னு தோணுது. ஏன்னா அவரை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்குது, பார்க்கவே ரொம்ப பரிதாபமா இருக்குது அவரை.
எனக்கும் அவனை பார்க்கும்போதெல்லாம் மனசு வலிக்குது தான், ஆனால் வேற வழி இல்லை. நந்தினியும் சந்தோஷம் பிரியாம ஒன்று சேரணும். நம்ம குடும்பத்தில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நான் இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். எல்லாத்துக்கும் சேர்த்து அப்புறமா அவனுங்க கிட்ட திட்டு அடி எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன். அதனால இப்போதைக்கு நான் பண்றதை நான் பண்றேன், ஓகேவா?
சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க.
சரி வாடி, நம்ம போய் தூங்கலாம். காலையில நீ வேற என்கிட்ட கோச்சிக்கிட்டு போனோம்ல, ரெடியா இருனா. அடியே என்னை பார்த்து சிரிச்சு கிரிச்சு தொலைச்சிடாதடியே.
வாய்ப்பே இல்லைங்க, பர்ஃபார்மன்ஸை பாருங்க நாளைக்கு.
<laughs>